வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த சாரிக்கு உண்டான ப்ளவுஸில் தான் நம்ம ஆரி ஒர்க் போட போகிறோம். இப்போ முந்தி பக்கம் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க, கொஞ்சமாக இருக்குது. கொஞ்சம் போடுறது எப்படிங்கிறத நான் சொல்லித்தரேன். இப்போ ப்ளவுஸை மட்டும் நம்ம தனியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ப்ளவுஸுக்கு எப்பவும் போல் நம்ம லைனிங் வச்சு மார்க் பண்ணுவோம்ல, ப்ளவுஸ் கட் பண்ணி தைப்போம்ல, அந்த மாதிரி லைனிங்கில் ஃபஸ்ட்டில் நம்ம லைனிங்க்கு மார்க் பண்ணிக்குவோம். லைனிங்கில் வந்து நெக்கை கட் பண்ண வேண்டாம், அந்த நெக்கை வச்சு தான் நம்ம மெயின் கிளாத்தில் அளவு பார்க்கணும். இப்போ எப்படி நம்ம கட் பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ ஃபஸ்ட்டு ப்ளவுஸ் வந்து நம்ம நார்மலாக எப்பவும் போல் லைனிங் கட் பண்ணிக்கலாம். லைனிங் கட் பண்ணிவிட்டு அந்த லைனிங் வச்சு தான் நம்ம மெயின் கிளாத்தில் நம்ம மார்க் பண்ணணும். லைனிங்கில் வந்து ப்ளவுஸில் வந்து உயரம் வந்து பதிமூணு இருக்குது. அதோட ஒரு இன்ச்சு சேர்த்து நம்ம பதினாலு வச்சுக்கலாம். இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து கீழே ஒரு ஒரு லைன் போட்டுக்கலாம். இந்த லைனை வெட்டி எடுத்துடலாம். இப்போ இந்த பதிமூணு வந்து நம்ம அது கூட ஒரு இன்ச்சு சேர்த்தி பதினாலாக கனெக்ட் பண்ணிக்குவோம். ஏன்னா தையலுக்கு கீழே அரைஞ்சு மேலே அரைஞ்சு ஷோல்டருக்கு அரைஞ்சு பிடிச்சிருவோம். கீழே அடிச்சிருக்கிறதுக்கு ஒரு அரைஞ்சு, அதே அந்த பதினாலு இங்கே லைன் போடணும், இங்கே மார்க் பண்ணிக்கலாம். அடுத்தது மா ஜஸ்டோட அளவு வந்து ஒன்பதரை வருது. இந்த ஒன்பதரை ஒரு அரைஞ்சு சேர்த்தி பத்தை வச்சுக்கலாம். நம்ம ஃப்ரண்ட் சைடில் தான் ஜஸ்டோட அளவு எடுக்கிறோம். ஒன்பதரை வருது. அது கூட ஒரு அரைஞ்சு சேர்த்தி பத்தை வைப்போம். அதாவது தையலுக்கு ஒரு ஒன்றரை இன்ச்சு, அதாவது எவ்வளோ வருது, பதினொன்றரை வருது. அந்த பதினொன்றையும் நம்ம இப்படியே வச்சுக்கலாம். இப்போ உயரம் வந்து பதி பதிமூணு வந்தது, அது கூட ஒரு இன்ச்சு சேர்த்து பதினாலாக வச்சுருக்கிறோம். இந்த பதினாலு இது அந்த ஒரு இன்ச்சு எதுக்கு அப்படின்னா இங்கே கீழே ஒரு அரைஞ்சு மடிச்சு அடிச்சிருவோம், அடிச்சு திருப்பிடுவோம். இங்கே ஷோல்டருக்கு ஒரு அரைஞ்சு போயிடும். இப்போ இங்கே இதிலிருந்து கால்குலேஷன் பண்ணும்போது நம்மளுக்கு பதிமூணு வந்து உயரம் வந்துடும். ஜஸ்டோட அளவு வந்து ஒன்பதரை. ஃப்ரண்ட்டில் ஃப்ரண்ட் பக்கம் தான் நம்ம எடுத்துருக்குறோம் மார்க் பண்ணி. இந்த ஃப்ரண்ட் பக்கம் ஒன்பதரை எடுத்து அது கூட ஒரு அரைஞ்சு சேர்த்து பேக்குக்கு பத்தாக நம்ம கணக்கு பண்ணி வச்சுருக்கிறோம். அந்த பத்தோட ஒரு ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா தையலுக்கு விட்டுருக்குறோம். மொத்தம் பதினொன்றரை. அந்த பதினொன்றரைக்கு ஒரு லைன் போட்டுக்கலாம். அடுத்தது வந்து ஷோல்டர் அளவு. ஷோல்டர் அளவு நான் ஏற்கனவே போன வீடியோவில் உங்களுக்கு ஷோல்டரு இறங்காமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம ஃப்ரண்ட் பக்கத்தை வச்சு ஜஸ்டோட அளவை மார்க் பண்ணிக்கலாம்.
இப்போ கொக்கி பக்கமாக இருந்தால் ஈக்குவலாக வச்சுக்கோங்க துணியை, இப்படி வச்சுக்கலாம். இதே வி பக்கமாக இருந்துச்சுன்னா வியை கொஞ்சம் முன்னால் இழுத்து விட்டுக்குங்க. அந்த கால் இன்ச்சு அளவுக்கு வியை முன்னால் இழுத்துட்டுட்டு இப்படி வச்சுக்கோங்க. இப்படி வச்சுட்டு இங்கே நல்லா பார்த்துக்கோங்க, லைன் கரெக்டாக இருக்கா? இங்கே ஒரு மார்க் பண்ணிடுங்க. இது கட்டிங் அளவு. இதிலிருந்து ஒரு கால் இன்ச்சு இப்படி தள்ளி இப்படி வச்சுட்டு இந்த ஷோல்டர்கிட்ட ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அதுலேருந்து ஒரு கால் இன்ச்சு. அப்போ மொத்தம் நம்மளுக்கு எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாமா? இப்படி வைக்கும்போது உங்களுக்கு ஷோல்டர் வந்து இறங்கி வராது. கரெக்டாக வந்து அஞ்சே முக்கால் வருது. அந்த அஞ்சே முக்கால் நம்ம இப்படியே வைப்போம். அடுத்தது வந்து ஆம்கோல் பா பார்த்துடலாம். ஆம்கோல் அளவு எவ்வளோன்னு கரெக்டாக எட்டரை வருது. இப்போ நார்மல் ப்ளவுஸாக இருந்தால் நம்ம எட்டரை வந்தது அப்படின்னா நம்ம எட்டே காலுக்கு மார்க் பண்ண போதும். ஏன்னா அது நார்மல் ப்ளவுஸ் வந்து நல்லா விரிஞ்சு கொடுக்கும், எக்ஸ்டெண்ட் ஆகும். இது வந்து லைனிங் ப்ளவுஸ் அப்படிங்கும்போது அந்த எட்டரை அப்படியே மார்க் பண்ணிடலாம். இந்த கோட்டு மேலே அந்த எட்டரை வர மாதிரி பார்த்துக்கோங்க. எப்படி வச்சு ஒரு மார்க் பண்ணிவிட்டு இது எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம். இதுவும் அதே அஞ்சே முக்கால் வருது. அந்த அஞ்சே முக்கால் இங்கே எடுத்து வச்சிடலாம். ஏன் அப்படி அங்கே வச்சது இங்கே வைக்கிறேன் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுக்கு இந்த நேரம் பாக்ஸ் போடுறதுக்கு கரெக்டாக ஸ்கொயராக பாக்ஸ் வரும், இல்லைன்னா கோணையாக போயிடும். ஓகேங்களா? இது வந்து பத்து ஜஸ்ட் ஒரு அளவு. நம்மளுக்கு இங்கே ஆங்கோல் டெத்து வந்து ஒன்றேகால் வச்சுக்கலாம். இப்போ இங்கே ஷோல்டருக்கு அரைஞ்சு அது விட்டது போக இந்த ஷோல்டருக்கு விட்ட அளவுலேருந்து இந்த பாயிண்ட் வரைக்கும் சென்டரில் ஒரு மார்க் பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு இங்கே இந்த ஒன்றே காலுக்கு நம்ம மார்க் பண்ணணும்ல, அதுலேருந்து இப்படியே லைட்டாக இப்படி வளைச்சி இப்படி கொண்டு வரோம். இப்போ நம்ம கரெக்டாக எட்டரை வருதுன்னு பார்த்துக்கலாம். ஒரு காலஞ்சு முன்ன பின்ன வருது அப்படின்னா அதை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். எக்ஸாக்டாக எட்டரை வருது. இந்த மாதிரி நம்ம ஆம் ஆம்கோல் அளவை எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்தது வந்து கையோட நம்ம பட்டியோட அளவை சைடில் மார்க் பண்ணி வச்சுக்கலாம். இந்த உயரத்தை பார்த்துக்கலாம் பாருங்கள். இதை எடுத்தாவே போதும், ரெண்டே முக்கால். இல்லை உங்களுக்கு இங்கேருந்து ஆம்கோல்லேருந்து இப்படியும் அளவு எடுத்துக்கலாம். இதே அளவு எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ரெண்டே முக்கால் மூணாவே வச்சுக்கலாம், தப்பு இல்லை. இந்த பட்டியோட அளவு வந்து மூணுன்னு வச்சுக்குவோம். இப்போ பேக் நெக்கோட அளவை நம்ம பார்த்துடலாம். பேக் பீஸு இப்படி இப்படி கட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் ப்ளவுஸு போட்டு பிகினர்ஸ் வந்து ப்ளவுஸு ஃபஸ்ட்லேயே போட்டு எல்லாம் தைச்சிட்டு இருந்தீங்கன்னா எப்படி இருந்தாலும் எச்சு மச்சு வந்து எங்கள் ஒரு பக்கம் லூஸ் அடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும். அதனால் ஃபஸ்ட்டில் இப்படி அளந்து பார்த்து நீங்கள் வெட்டுனீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம கீழே ஒரு அரைஞ்சுக்கு விட்டுட்டு தான் அதிலிருந்து நம்ம நெக்குக்கு மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்போ இதுக்கெல்லாம் ஒரு லைன் போட்டுக்கலாம்.
நான் இப்போ மார்க் பண்ணினது எல்லாமே தையலுக்கு விட்ட அளவுகள் விட்ட அளவுகளோடு சேர்த்தி தான். இது வந்து நம்ம எம்ப்ராய்டிங் ப்ளவுஸ்க்கு மார்க்கிங் பண்ணுறதுக்காக தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இப்போ இது வந்து கொஞ்சம் டார்க்காக நம்ம வரைஞ்சிக்கலாம். இது வந்து நம்ம கட் பண்ண போகிறது கிடையாது நெக்கை. இதை வச்சு நம்ம மெயின் கிளாத்தில் மார்க் பண்ண போகிறோம். இப்படி டார்க் பண்ணிட்டிங்கன்னா இப்போ இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது நம்ம வந்து ஷோல்டருக்கு ஒரு அரைஞ்சு நம்ம விட்டுடலாம். மார்க் பண்ணும்போது எல்லாமே மார்க் பண்ணி வந்துடணும். ஓகேங்களா? இதே எப்படி இருந்தாலும் இங்கே நம்மளுக்கு ஸ்டிச்சிங் லைன் இங்கே வருது. இதுலேயே அப்படியே ஒரு லைன் வரைஞ்சிக்கலாம். இப்போ ரெண்டு லைன் நம்ம மார்க் பண்ணி கொடுத்தா தான் அவங்க வந்து எம்ப்ராய்டிங் போடுறது வந்து இங்கேருந்து போ ஆரம்பிப்பாங்க, இந்த லைன்லேருந்து. இப்போ இந்த லைன்லேருந்து வந்து நமக்கு தையல் தையல் போடுற லைனு நம்ம கட் பண்ணும்போது இந்த லைன்லேருந்து கட் பண்ணால் தான் நம்ம அடிச்சு திருப்பி வரும்போது நம்மளுக்கு இந்த லைன் போயிடும். அதனால் இது வந்து ரெடி அளவு, இது வந்து தையலுக்கு உண்டான அளவு. இதையும் கையோட மார்க் பண்ணி நம்ம ஷோல்டர் அளவு இங்கே ஷோல்டரில் பிடிக்கிறோம். இங்கேருந்து அவங்க ஒர்க் பண்ணுறக்கு ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நம்ம ஷோல்டர் பிடிக்க முடியாது. அதனால் இங்கே ஒரு அரைஞ்சு விட்டுட்டு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கைக்கிட்டையுமே ஆம்கோல்லையுமே டபுள் தையல் டபுள் கோடு லைன் போட்டுருங்க. இது வந்து ரெடி அளவு, இது வந்து ஸ்டிச்சிங். ஓகேங்களா? இந்த கட்டிங் லைன். இப்போ இதை நம்ம கட் பண்ணிவிட்டு எப்படி ப்ளவுஸில் போட்டு மார்க் பண்ணுறதுன்னு பார்த்துருவோம். இப்போ நெக்கு வெட்ட வேண்டாம், அதை வச்சு தான் நம்ம மார்க் பண்ணணும். நான் இந்த மெத்தேடில் தான் எம்ப்ராய்டிங் ஆகட்டும் ஆரி ஒர்க் ஆகட்டும் மார்க் பண்ணுவேன். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும் உங்களுக்கு. இப்போ வந்து இந்த மார்க்கிங் வீல் இருந்தால் இது வாங்கி வச்சுக்கோங்க. இந்த மார்க்கிங் வீல் இருந்துச்சுன்னா உங்களுக்கு எல்லாத்துக்குமே யூஸாக இருக்கும். இப்போ இந்த வீலில் நல்லா இங்கே அச்சா இப்படி மார்க் பண்ணிடுங்க. இப்படி மார்க் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் வேலை. இது எல்லாமே மார்க் பண்ணிடுங்க. இப்போ பிரிச்சுட்டு பார்த்தோம்னா நம்மளுக்கு இந்த லைன் தெரியும். இந்த லைன் மேலேயே நம்ம இந்த மார்க்கர் வச்சு டார்க் பண்ணி விட்டுடலாம்.
எல்லாமே மார்க் பண்ணியாச்சு. அடுத்தது வந்து மெயின் கிளாத் எடுத்து போட்டு நம்ம அதில் எப்படி மார்க் பண்ணுறதுன்னு பார்த்துருவோம். இதில் வந்து பார்டர் கொடுத்துருக்காங்க, ரெண்டு பக்கம் பார்டர் இருக்குது. உங்களுக்கு ஸ்லீவுக்கு ஸ்லீவுக்கு அதாவது பேக் பார்ட்டுக்கும் பார்டர் கொடுத்துடலாம். அதனால் நம்ம இப்படி இந்த சைடு ரெண்டு பக்கம் ஈக்குவலாக வேணால் பார்டர் இருக்கிறதுனால நம்ம இப்படியே வச்சுக்கலாம். இல்லை தேவைப்படலை அப்படின்னா நம்ம இப்படி சென்டர் பண்ணிக்கலாம். ஸ்லீவை வந்து ரெண்டு ஸ்லீவுக்கும் இந்த இதை எடுத்து பார்டர் கொடுத்துட்டு இப்படி நம்ம இந்த நேர் வச்சு மார்க் பண்ணிக்கலாம். எப்படி கஸ்டமர் கேட்குறாங்களோ அந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து ரெண்டுமே ரெண்டு பார்டருமே ஸ்லீவுக்கே கொடுத்துட்றேன். ஏன்னா ரொம்ப பெரிய பார்டராக இருக்கிறனால இடுப்பு கொடுக்கும்போது அந்த ஒர்க்கு வந்து அவ்வளோக்கு எடுப்பாக தெரியாது. இப்போ நான் இங்கே கொடுத்துட்றேன் சென்டர் பண்ணி. இப்போ கைக்கு துணி கரெக்டாக இருக்குமான்னு நம்ம அளந்து பார்த்துக்கலாம். கரெக்டாக இருக்கும். அவங்க எல்போ ஸ்லீவுங்கிறனால நல்லா கொஞ்சம் பெருசாகவே நம்ம துணி விட்டுடலாம். இப்போ இதில் வச்சு நம்ம மார்க்கிங் வீலை வச்சு மார்க் பண்ணிக்கலாம். இது வந்து உங்களுக்கு அச்சு நல்லா விழுகுது. மார்க்கிங் பண்ணிவிட்டு நீங்கள் மார்க்கிங் வீல் வச்சு நீங்கள் போட்டால் தான் உங்களுக்கு அச்சு தெரியும். இந்த லைன்ஸ் எல்லாம் கரெக்டாக உங்களுக்கு தெரியும். வெறும் வீல் வச்சு எடுத்திங்கன்னா அது பாலிஸ்டர் மிக்சிங்கிறனால உங்களுக்கு ஹோல்ஸ் எல்லாம் தெரியாது.
ஓகே, இந்த பீஸ் எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்களா எவ்வளோ கிளியராக தெரியுதுன்னு. இப்போ அது மேலேயே நல்லா டார்க்காக லைன் போட்டு விட்டுடலாம். நம்மளுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம மார்க் பண்ணிவிட்டு தையலுக்கு உண்டான அளவில் நம்ம மார்க் பண்ணி விட்டுறணும். இல்லைன்னா தையலுக்கு மேலே போயிடுச்சு அப்படின்னா நம்ம தைக்கும்போது ரொம்ப சிரமமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.